அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களே, இன்று இரவு தூங்கும் போது இந்த ஒரு பொருளை மட்டும் உன்னுடைய தலைவாணிக்கு அடியில் வைத்துவிடு. இன்றிரவு நீ தூங்கும்போது இதை உன்னுடைய தலைவாணிக்கு அடியில நீ வச்சு தூங்குவது மூலியமா உன்னுடைய வாழ்க்கையில நீயே போதும் போதும்ன்ற அளவுக்கு செல்வம் உன்னுடைய வாழ்க்கையில உன்னை தேடி வரும். இது நாள் வரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில நீ பார்க்காத அளவுக்கு செல்வத்தை பார்க்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில எல்லாம் உனக்கு சாதகமாகவும் நீ நினைச்சது போலும் நடக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கு அப்படின்னா நீ இன்னைக்கு ஒரு நாள் மட்டும், அதாவது இன்று இரவு தூங்கும்போது அப் இந்த ஒரு விஷயத்த உன்னுடைய தலைவாணிக்கு அடியில வச்சு தூங்கு. இந்த ஒரு பொருள் அப்படின்றது ரொம்ப விசேஷமானதும் சக்தி வாய்ந்ததும். நீ ஒரு நாள் மட்டும் இந்த இரவுல தூங்குறச்சு இதை தலைவாணிக்கு அடியில வச்சு தூங்குவது மூலியமா உன்னுடைய வாழ்க்கையில நீ ஒவ்வொரு நாளும் ஆசைப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நீ நிறைவேற்றி கொள்ள முடியும். இது நாள் வரைக்கும் நீ ஆசைப்பட்ட விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில நடக்கவே இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த ஒரு விஷயத்த உன்னுடைய தலைவாணிக்கு அடியில நீ வைத்து தூங்குவது மூலியமா மட்டும் நீ வைத்து தூங்குவது மூலியமா மட்டும் நான் சொல்றேன், நீ ஆசைப்பட்ட எல்லாத்தையுமே உன்னுடைய வாழ்க்கையில நீ நிறைவேற்றி கொள்ள முடியும். இது நாள் வரைக்கும் நீ எத்தனையோ இடங்கள்ல கஷ்டப்பட்டிருப்ப, துன்பப்பட்டிருப்ப, வேதனைப்பட்டிருப்ப. என்னடா வாழ்க்கை, எல்லோரும் நம்மளை தான் குறை சொல்ற மாதிரி தெரியுது, நம்ம என்ன பண்ணாலும் எல்லோரும் நம்மளை தான் டார்கெட் பண்றாங்க, மற்றவங்களுக்கு நல்லது பண்ணாலும் நான் தான் டார்கெட்டாக இருக்கேன், மற்றவங்களுக்கு கெடுதல் பண்ணாலும் நான் தான் மிகப்பெரிய டார்கெட்டாக மாறிடுறேன். நான் என்ன பண்றது, மற்றவங்ககிட்ட இருந்து நான் எந்த ஒரு விஷயத்தையும் தப்பிக்கணும்னு நினைக்கல, நான் தப்பு செய்யணும்னு நினைக்கல, ஆனால் நான் ஒழுக்கமாக தானே இருக்கேன், ஆனாலும் கூட எல்லோரும் நம்மளை தானே குற்றம் சொல்றாங்க, ஏன் இப்படி இருக்காங்க, நம்ம என்ன பண்ணாலும் நம்மளை தான் இவங்க பழி வாங்குறது போல எல்லா விஷயத்தையும் நம்ம பக்கமே திருப்பி விட்டுறாங்களே, இவங்களை எப்படி இவங்க வாழ்க்கையிலேருந்து நம்ம தப்பிக்க போறோன்ற மிகப்பெரிய குழப்பம் ஒரு சில துளாராசிக்காரர்கள்லாம் இருக்கும். ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்துச்சு வேலைக்கு போறதா இருக்கட்டும், இல்லை அங்கே வேலை செய்யக்கூடிய நேரங்களாகட்டும், ஐயோ இந்த நாள் எப்படா முடியும், ஐயோ இங்கே வந்து சிக்கிக்கிட்டோமே சார், இப்படி ஒரு துன்பத்துல வந்து மாட்டிக்கிட்டோமேன்ற மிகப்பெரிய குழப்பம் இவர்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். இவர்கள் இதுல இருந்து விடுபடணும்னு நினைச்சாலும் இவர்களால இதுல இருந்து விடுபடவே முடியல. இந்த துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கைன்றது ஒவ்வொரு நாளும் பயத்திலேயே தொடங்கி பயத்திலேயே முடியக்கூடிய நிலைமை தான் ஏற்படுது. இவங்க ஆசைப்பட்ட ஒரு விஷயம் ஒண்ணு, இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயம் ஒன்னா இருக்குது. என்ன செய்வதுன்னே தெரியல. இவங்களுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு குழப்பங்களும் பிரச்சனைகளும் தான் அடிக்கடி இருந்துகிட்டு இருக்கு. இவங்களும் முயற்சி பண்ணி பார்த்துட்டாங்க. இந்த துலாம் ராசிக்காரர்கள் இன்னைக்கு மாறிடும் நாளைக்கு மாறிடும்னு முயற்சி மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மற்றபடி இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்ற முயற்சியும் பார்க்க முடியவில்லை. இவர்கள் வாழ்க்கையை வெறுத்து என்னடா இப்படிப்பட்ட கஷ்டங்களை தான் நம்ம சந்திக்க வேண்டிய நிலைமைய ஆயிடுச்சு, என்ன செய்வதுன்னு தெரியாம இவ்வளவு குழப்பத்துல நம்ம சிக்கிக்கிட்டோமே அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு நாளும் தவித்து கொண்டிருக்கிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். இன்னைக்கு வாழ்க்கை மாறிடும் நாளைக்கு வாழ்க்கை மாறிடும்னு ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க இவங்க. ஆனா என்னதான் இவங்க எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கை இவங்க ஆசைப்பட்ட மாதிரி இன்றைய வரைக்கும் மாறவே இல்லை.
ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்களே தவிர இவங்களுடைய வாழ்க்கை மாறின பாடா இல்லை. இவங்களுக்கு என்ன செய்வதுன்னு தெரியல. என்னடா வாழ்க்கை தொடங்கி இத்தனை காலமாச்சு, பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் வெறும் கஷ்டத்தை மட்டுமே நம்முடைய வாழ்க்கையில கடவுள் கொடுக்காரே, இந்த கடவுள் ஏன் தான் இப்படி பண்றாரு, நான் மட்டும் இவங்களுக்கு எப்படிப்பட்டவனா தெரியல, நானும் நல்லபடியா நல்ல வாழ்க்கையை வாழணும்னு தானே ஆசைப்படுறேன், ஏன் எனக்கு மட்டும் இந்த வாழ்க்கையை கொடுக்கவே மாட்டேங்காங்க அப்படின்னு ஒவ்வொரு நாளும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் மனம் உடைஞ்சு கஷ்டப்படக்கூடிய நாட்களாகவும் காலங்களாகவும் தான் இருக்கு. இவங்க ஆசைப்பட்ட வாழ்க்கை இன்னைக்கு இல்லை நாளைக்கு அமைஞ்சிருன்றதுக்காக அதற்கு படாத பாடுபடுறாங்க. ஆனாலும் கூட இவங்களுடைய ஆசைப்பட்ட வாழ்க்கை இப்போ வரைக்கும் நடக்கல. துலாம் ராசியுடைய விடாமுயற்சிங்கிறது இன்னைக்கு இல்லைங்க. பிறந்ததுலேருந்து அவங்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னு நினைச்சிட்டாங்களா அது முடிகிற வரைக்கும் விட மாட்டாங்க. அப்படிதான் இன்றைய வரைக்கும் இவருடைய வாழ்க்கையில இவங்க ஆசைப்பட்ட விஷயத்தை அடையணுன்றதுக்காக விடாமுயற்சியா பண்ணிக்கிட்டு இருந்தாலும் இவருடைய வாழ்க்கைங்கிறது இவங்க ஆசைப்பட்ட மாதிரி நடக்கவும் அடக்கி மாறவும் அடக்கி இதே போலதான் கஷ்டங்களோட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். இன்னைக்கு வாழ்க்கை மாறும் நாளைக்கு வாழ்க்கை மாறும்ன்ற எதிர்பார்ப்பு மட்டும் இவர்களிடம் இருந்து இன்றைய வரைக்கும் குறையவே இல்லைங்க. ஆனா கஷ்டம் மட்டும் இவங்களுக்கு மாறி மாறி வந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா நிச்சயமா இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கை தொடக்கத்திலிருந்து முழுமையான மாற்றத்தை பார்க்க போகுதுங்க. அதுவும் சொல்ல போனா இவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகள் ஏற்படக்கூடிய காலம் நேரம் என்பது வந்துருச்சு. இனியும் இந்த துலாம் ராசியில எந்த ஒரு காரணத்திலும் எந்த ஒரு காரணத்துக்காகவும் பிரச்சனை கஷ்டம்னு இவங்களுடைய வாழ்க்கையில இருக்க போறது கிடையாதுங்க. முழுக்க முழுக்க சொல்லணும்னா இந்த துலாமினுடைய வாழ்க்கை முழுவதுமான மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. அதற்காகவாவது நீங்க ஒரு நாள், அதாவது இன்று ஒரு நாள் மட்டும் இரவு தூங்கும் போது இதை மறந்துடாம தலவாணி கடையில எடுத்து வைக்க பாருங்க. ஏன் இந்த ஒரு பொருள் எடுத்து வச்சா நல்லது நடந்துருமா அப்படின்னு கேள்விதான் உங்களுக்கு வரும். கட்டாயமா நீங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் இந்த ஒரு பொருளை இன்னைக்கு ராத்திரி எடுத்து வைப்பது மூலியமா மட்டுமே மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கும். இப்படிப்பட்ட ஒரு பொருள் நீங்க எடுத்து உங்களுடைய வீட்டுல தலவாணி கடையில வைக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய நாட்கள் காலங்கள்னு வந்துருச்சு. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க தலவாணி கடையில எடுத்து வைக்கிறது மூலியமா உங்களுடைய தெய்வம், அதாவது சுக்கிர பகவானுடையும் உங்களுடைய கடவுள் அதாவது மகாலட்சுமி தாயாருடையும் அனுகிரகம் என்பது உங்களுக்கு கிடைக்கும். ராசி அதிபதி என்னதான் உங்களுக்கு சுக்கிர பகவானா இருந்தாலும் தெய்வமா உங்களுக்கு மகாலட்சுமி அமைஞ்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கை என்னங்க செல்வ பிரச்சனை வரப்போகுது. அதனால நீங்க குழப்பம் அடையாம இந்த பொருட்களை மட்டும் உங்களுடைய வீட்டுல இரவு தூங்கும் போது சேர்த்து வச்சு தூங்க பாருங்க. ரெண்டு பொருட்கள். ஒன்னு என்னன்னா மகாலட்சுமியோட அம்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த கல்லுப்பு. இந்த கல்லுப்பை எடுத்து உங்களுடைய தலவாணி கடையில முதலாவது பொருட்களா வச்சிருங்க. இரண்டாவது பொருட்களாக நீங்க என்ன வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய வீட்டுல நீங்க வச்சிருக்கக்கூடிய பொருள் அல்லது கடைகளை கேட்டு பாருங்க, வெள்ளை மொச்சை அப்படின்னு கேளுங்க, கண்டிப்பா தருவாங்க. இந்த வெள்ளை மொச்சை அப்படின்றது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பொருள். இந்த வெள்ளை மொச்சையும் அதோடு சேர்த்து நீங்க இந்த ஒரு பொருளை மட்டும் எடுத்து வச்சுட்டாலே போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையுமே இது ஏற்படுத்தி கொடுக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க கண்கள்ல காணாத அளவிற்கு நன்மைகள் ஏற்படுவதற்காகவாவது இந்த ஒரு விஷயத்த சரியா செஞ்சு பாருங்க. கண்டிப்பா இந்த துலாம் ராசியினுடைய வாழ்க்கை இரவு தூங்கும் போது இதை வச்சு தூங்குவது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டமும் செல்வமும் வந்து மாறி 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 தட்ட போகுதுங்க. இனி உங்களுடைய வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்கும். இந்த துலாம் ராசியினுடைய வாழ்க்கை இது நாள் வரைக்கும் மாறாத வாழ்க்கை கூட முழுமையான மாற்றத்தை பார்க்க போகுதுங்க. அப்படிப்பட்ட காலம் நேரம் என்பது அனைத்துமே இந்த துலாம் ராசிக்கு வந்துருச்சு. இனியும் நீங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. குழப்பமடையாம இந்த இரண்டு பொருட்களை மட்டும் மறந்துடாம இன்னைக்கு ஒரு நாள் இன்னைக்கு ஒரு நாள் மட்டுமாவது உங்களுடைய வீட்டில் தூங்கும் போது எடுத்து வைக்க பாருங்க. கண்டிப்பா இன்னைக்கு ஒரு நாள் நீங்க தூங்குறச்சு எடுத்து வைக்கிறது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் கண்டிராத அளவுக்கு நன்மைகளும் மாற்றங்களையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்த நீங்க தலவாணிக்கடியில வச்சு பாருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடப்பதோடு எல்லாமே இனி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்டது மாதிரியும் நடக்கும். நீங்கள் முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இந்த ஒரு விஷயத்த செஞ்சிட்டீங்க அப்படின்ற போது, அதாவது இந்த ரெண்டு பொருட்களை மட்டும் தலவாணிக்கடியில எடுத்து வச்சுட்டீங்கன்ற போது உங்களுடைய வாழ்க்கை மாறுவதை யாரும் தடுக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள்ன்றது இந்த துலாம் ராசியில நடக்க போகுது. நம்பிக்கையோடு காத்திருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பட்ட துன்பங்களாகட்டும் பிரச்சனைகளாகட்டும் அனைத்துமே தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கை நீங்க ஆசைப்பட்ட போல் வாழ்க வாழ்க்கையை வாழ போறீங்க. முழுமையான வாழ்க்கை உங்களுக்கானதாக இருக்க போகுது. நீங்கள் நம்பிக்கையுடனும் முழுமையான மனசுடனும் இருந்தாலே போதும். நீங்க நினைச்ச எல்லா விஷயமும் உங்களுக்கு நன்மைகளாகவே நடக்கும். நம்புங்கள். உங்களுடைய சுக்கிர பகவானையும் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானையும் மகாலட்சுமியும் தாயாரும் வேண்டிக்கோங்க. துலாம் ராசியினுடைய வாழ்க்கையில இனி கஷ்டங்கள் வராமல் நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பித்துவிடும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இன்று இரவு மறக்காம தலவாணி கடியில வைங்க. வச்சு தூங்கினதுக்கு அப்புறமா நாளை தினம் எந்திக்கும் பொழுது அதை உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில எடுத்து வச்சிருங்க. இதை மட்டும் செய்யுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில எல்லா துன்பங்களும் நீங்கும். முக்கியமா இந்த இரண்டு பொருட்களையும் வைக்கும்போது வெறுமனையா வைக்காம ஒரு துணியில வச்சு.